வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே அழகாக மேட்ச் ஆயிருந்தது. தயவு செய்து நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நேற்று வின்வின் கம்பெனி 13ஆம் தேதி உங்களுக்கு திங்கக்கிழமை என்ன வரும், 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் இந்த ஒரு நம்பர் போட்டால் நீங்கள் சூப்பராக வின்னிங் எடுத்துடலாம். ஒரு 10 செட்டு 20 செட்டு 30 செட்டு வச்சாலே போதும். ஆல் போர்டு அதான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி கொடுத்தா அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 4 அல்லது 9 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுத்தோம், அதுதான் வந்துச்சு, வேறு எதுவும் வரல. தெளிவாக கொடுத்ததும் ஒரு அருமையான மெத்தடு, நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 13ஆம் தேதி நமக்கு வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பெனிஃபிட்டான ட்ரா தான். ஏன்னா நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக இதுதான் ஆடுவாங்க, எனக்கு தெரிஞ்சு தான் கொடுத்தேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 8ஆம் நம்பர் கண்டிப்பாக ஸ்ட்ராங்கு. ஏன்னா போன வாரமே நமக்கு அதை பேச வச்சு தான் நம்மளும் சொன்னோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க 188. இந்த மாதமும் நமக்கு 900. இப்போ ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இந்த 1ஆம் நம்பருக்கு ஒரு 9 நம்பரு, ஒரு 8ஆம் நம்பருக்கு ஒரு 9 நம்பர், 8ஆம் நம்பர் அங்கேயே திருப்பி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான மெத்தட், அருமையான ஒரு வின்னிங். 8 9ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே பெனிஃபிட்டான ஒரு நம்பராக தான் இருந்துச்சு. நல்ல வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 14ஆம் தேதியிலேயே நாளைக்கு 14 வந்து உங்களுக்கு ஸ்ரீசக்தியினுடைய 450வது குழுக்கள், 450வது குழுக்கள் தான் நாளைக்கு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்குலாம் இந்த கணக்கில் வரும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதாவது 9 0 0 பாருங்கள், 0 9 9 இது வரலாமா? 1. ரெண்டாவது இன்னும் ஒரு கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா இங்கே வந்து பாருங்கள், இந்த பி போர்டு கணக்கை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து பாருங்கள், நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 3 9 8. சரிங்களா? இந்த 3 9 8ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே நம்பர் நமக்கு கீழேயும் நமக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி வருது, 3 9 8. அப்போ 8ஆம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கலாமா? கொடுக்கலாம் கண்டிப்பாக. அப்போ நமக்கு என்ன ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு ரொம்ப ரொம்ப 0 அல்லது 8 இந்த ரெண்டு நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். சரி, அது எந்தெந்த போர்டில் வருதுன்னு பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் வச்சுருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இது மாதிரி வருதான்றதையும் பாருங்களேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள், 9 9 8 மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் 9 9 8ன்னு ஒரு கிராஸ் பாயிண்டில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க பாருங்கள், 9 9 8. அதே மெத்தட் இங்கேயும் பயன்படுத்திருக்காங்க பாருங்கள், 998. சரிங்களா? இதே மெத்தடை தான் இப்போ நம்ம நாளைக்கு என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிருச்சு இதில், இந்த விஷயத்தில் என்ன தெரிஞ்சுதுன்னா நாளைக்கு இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்போ 0 8 அப்படிங்கிற நம்பர் வரணும் இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ அது என்ன ஒவ்வொன்றும் உங்களுக்கு சொல்லிட்டு வர பாருங்க. அடுத்து வந்து இன்றைக்கி 741 ட்ரையல் நம்பர். சரிங்களா? ட்ரையலில் கொடுத்தது. அதே மாதிரி 404ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ஸ்ரீசக்தியினுடைய கணக்கு. சரிங்களா? அதே மாதிரி 450ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர். அப்போ நமக்கு இதில் என்ன வருது? நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன வருது? இப்போ 3 போர்டுலையுமே நமக்கு 4 நம்பர் கிடச்சிருச்சு. 7 4 1 வந்துருச்சா? அடுத்தது வந்து 4 0 4 4 நம்பர் வந்துருச்சா? அடுத்து 4 5 0 4 நம்பர் வந்துருச்சு. 1 2 3 4 4 4 4ஆம் நம்பர் இருக்குது நமக்கு. சரிங்களா? அப்போ நமக்கு மறுபடியும் என்ன கணக்கு வருது? 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ நம்ம 4 நம்பர் நாளைக்கு வரும்னு எதிர்பார்க்கலாமா? கண்டிப்பாக நாளைக்கு 4 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதிகபட்சமாக இருக்குது. அப்போ 0 8 4. சரிங்களா? இது வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த மாதிரி நம்பர்கள் எங்கெங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் பர்சனலாக வந்து என்னுடைய கால்குலேஷன் மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து 6ஆம் நம்பர் கிடச்சிது. சரிங்களா? அப்போ 0 8 6 4 அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்துடலாமா? கொடுத்துடலாமா? அதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன், தெளிவாக பாருங்கள். ஏன்னா இதில் A board B board C board வைஸே வந்தால் வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிறத நம்ம ஆர்டர் வைஸாக எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனமாக பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்களா? First priority A board. A board 0. சரிங்களா? எதுக்காக 0? 0 இங்கே வைக்கிறது மூலியமாக நமக்கு 9 0 9 9 இங்கே இருக்குது பாருங்கள். ஏற்கனவே 0 9 9 இருக்கா? இருக்குது. அப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம ஆடலாமா? ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அதே மாதிரி வருது. அதே மாதிரி இங்கே 9 9 8. அப்போ வந்து 889. இப்போ 889க்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஏ போர்ட்லையும் 8ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கைக்கு வந்துடலாம். சரிங்களா? சும்மா ஒரு அப்ராக்சிமேட் நமக்கு என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரியான ரிசல்ட்டுகள் நீங்கள் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க, மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட எடுங்கிறக்காக தான் கொடுக்குறோமே தவிர, சரிங்களா, அதனால் உங்களை குழப்பணுங்கிறக்காக கொடுக்கல. அதே தான் ஒன்று வாங்க, உங்களுக்கு நீங்கள் திடீர்னு நீங்கள் சொன்னால் புரியாது அப்படின்னு நம்ம வீடியோ போக போக உங்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறோம் பாருங்கள். 8 அப்போ நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்க, 8ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு. இப்போ பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன படிப்போம்? எப்பயுமே 9 நம்பர் வந்து என்ன கொடுப்போம் நம்ம? அதிகமாக 9 நம்பருக்கு பெரிய நம்பர் 9 நம்பர், 9 நம்பர் பெரிய நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 2 சான்சஸ் இருக்கும். இன்னும் 7 2ங்கிறது அதிகமாக 9 நம்பருக்கு வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு 2ஆம் நம்பருக்கு கொடுக்கலாமா? கண்டிப்பாக 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 9க்கு 2ஆம் நம்பர் வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு 8ஆம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க திரும்ப 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா என்ன கணக்கு வருது பாருங்கள். இங்கே பாருங்கள், 9 3 9 8. அதே மெத்தட் இங்கே மறுபடியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இல்லை எனக்கு வந்து இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து பி போர்டில் தான் எனக்கு 8ஆம் நம்பர் வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா எடுங்க. நான் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். சரிங்களா? ஆனால் எனக்கு இந்த 3ஆம் நம்பரை விட இங்கே 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு காமிக்குது. இருக்கான்னு பாருங்க. இங்கே 0 வந்துருச்சுன்னா இங்கே 8ஆம் நம்பர் வரும். சரிங்களா? இங்கே 0 வந்துருச்சுன்னா இங்கே 8ஆம் நம்பர் வரும். இங்கே 8ஆம் நம்பர் வந்துச்சுன்னா இங்கே வேறு நம்பர் தான் மாறி வரும். சரிங்களா? 3ஆம் நம்பர் மாறி வரும், வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. சரிங்களா? அந்த மாதிரி வச்சுருக்கீங்க இருக்குதுன்னா எடுங்க. சரிங்களா? அந்த மாதிரி உங்களை குழப்பணுங்கிறக்கா சொல்ல அந்த மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு நம்பர் காமிக்குது 8 3 ஒரே இடத்துல காமிக்குது அப்படின்னா அப்போ ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இல்லை இது வந்து அது வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அது வந்து இது வரக்கு வாய்ப்பு இருக்கா, அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, அதே மாதிரி பி போர்டு பார்த்துட்டோம். பி போர்டு 2 ரெண்டாம் நம்பர் எதுக்கு கொடுக்குறீங்க? ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், ஆட்டம் அப்படி தான் சூடு பிடிக்கும். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வரும். பட் இந்த 1ஆம் நம்பரோட எனக்கு 2ஆம் நம்பர் கிடச்சதுனால கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்? 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8க்கு 6 தான் எனக்கு ரொம்ப கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அதிகமான ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 980, 998, 998ங்கிறது ரொம்ப பெருசு. சரிங்களா? இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு நம்பர் வச்சாங்க, 9 நம்பர் 1 வச்சாங்கன்னா இதோட பெரிய நம்பர் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் 0 தான், எல்லாமே 0 தான். சரிங்களா? அப்போ இதான் பெரிய நம்பர்னு எடுத்துக்கலாம். 998ங்கிறது ரொம்ப ரொம்ப ஹையஸ்ட் நம்பர். இப்போ இதோட பெரிய நம்பர் என்ன? 999 பெரிய நம்பர். இதுக்கப்புறம் பெரிய நம்பர் இருக்கான்னா இல்லை, இருக்குது. ஆனால் அதெல்லாம் 0வில் போயிடும். சரிங்களா? 0வில் போயிடும், 1ஆம் நம்பரில் போயிடும். ஆனால் பெரிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் வேல்யூபிளான ஒரு நம்பர். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் இதுக்கு மட்டும் வச்சு இப்போ 999 பெரிய நம்பர் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அடுத்த நம்பர் வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். அதை விட்டு நீங்கள் வெறும் 1 1ன்னு வச்சு வேல்யூலாம் கண்டுபிடிக்க முடியாது, வேஸ்ட்டு அது. எப்பயுமே நீங்கள் 9 நம்பர் கூட ஏதாவது ஒரு நம்பரை சேர்த்து நீங்கள் கண்டுபிடிச்சா தான் வேல்யூவே கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா வேல்யூவே கண்டுபிடிக்க முடியாது. 9 நம்பர் தான் மெயின் டார்கெட். அது இல்லாமல் ஒரு நம்பருக்கு வேல்யூவேஷன் எடுக்கவே முடியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் தெளிவாக சொல்கிறேன். அதனால தான் நம்ம 999ங்கிறது 98ங்கிறது மிகப்பெரிய ஒரு நம்பர். சரிங்களா? உங்களை கனெக்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதான் சொல்லிட்டேனே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 0 6 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பர்னா 7 நம்பர். வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன் 7 நம்பர் கொடுக்குறீங்க? 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் 741 அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? மேபி ஒரு வேளை ரெண்டுக்கு, அதாவது அந்த ரெண்டு 9 நம்பருக்கு டேரெக்டாக அதனுடைய பவர், அதோடைய நம்பர், அதாவது 9 நம்பருடைய டேரெக்டாக எப்பயுமே கொடுக்கக்கூடிய அதனுடைய ஆல்டர்னேட் நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த 2 7ங்கிற நம்பரில் தான் கை வச்சாகணும், வேறு வழி இல்லை. சரிங்களா? இல்லை நாங்கள் இப்போ இந்த மாதம் ஆடுற கணக்குலேயே நாங்கள் ஆடுறோம் அப்படின்னா 0 8 6 4ங்கிற நம்பரத்தில் கை வச்சு ஆடலாம், வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். இதில் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன் உங்களுக்கு என்ன நம்பர் வரப்போகுது ஆல் போர்டுன்னு. 0 8 6 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.